இலங்கையினுடைய தேர்தல் ஆணைக்குழு காலம் தாழ்த்தாது வேகமாக விரைவாக இலங்கையினுடைய ஜனநாயகத்தையும் இலங்கையினுடைய ஜனநாயக ஒருமைப்பாட்டையும் மக்களுடைய வாக்களிக்கிற உரிமையையும் நிலைநாட்டுவதற்கு உடனடியான ஒரு ஜனாதிபதி தேர்தலை அறிவித்து விரைவாக அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றுதான் மக்கள் விரும்புகிறார் ஆட்சேபனை கூட்டுகளுக்கான மறுமொழி அணைக்கின்ற நாளாக மட்டுமே நாளைய மறுதினம் திருவண்ணாமலையினுடைய நீதிமன்ற தீர்வு நீதிமன்றம் அமர்வு இருக்கிறார் தலைவர் பதவியை கூட தியாகம் செய்து அனைத்து தெரிவுகளையும் உரிய முறைப்படி யாப்பின்படி மூலக்கிளைகளில் இருந்து தெரிவு செய்யப்பட வேண்டும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இன்று வரை இருக்கிறேன் வழக்கை கொண்டு வந்த வழக்காளியினுடைய கோரிக்கைகள் அவருடைய நிவாரணங்களை வழங்கி உடனடியாகவே இலங்கை தமிழக கட்சியை தன்னுடைய சொந்த இருப்பிடம் வீட்டுக்கு கொண்டு வந்து அதுக்கு பின்பாடு கட்சி யாப்பின்படி நாங்கள் அனைத்து தெரிவுகளையும் நடத்துகிறோம் என்பதைத்தான் நான் பல இடங்களில் பகிரங்கமாக குறிப்பிட்டிருந்தேன் தேர்தல்கள் நிறுத்தப்படுதல் அல்லது தேர்தலுக்கான காலத்தை இழுத்தடித்துச் செல்லுதல் மக்களுடைய ஜனநாயக உரிமைகளை மூடி மறைக்க முனைதலை நிறுத்தி இலங்கையினுடைய தேர்தல் ஆணைக்குழு விரைவாகவும் வேகமாகவும் செயல்பட்டு எவ்வளவு விரைவாக திகதியை அறிவிக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக திகதியை அறிவித்து உடனடியாக இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டும் என்பதை எங்களுடைய கட்சி வலியுறுத்துகிறது நிறுத்தி இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் தெரிவு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி தேதி நடைபெற்றது ஏனைய தெரிவுகள் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்றது இருபத்தேழாம் தேதி நடைபெற்ற தெரிவுகளில் உள்ள பிள்ளைகள் அங்கு நடந்த சில வேண்டத்தகாத சம்பவங்கள் தொடர்பாக பலரும் பல முறைப்பாடுகளை செய்திருந்தார்கள் அதற்கு பிற்பாடு நாங்கள் சில பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு ஒரு சமூக மாநில எட்ட முனைகின்ற பொழுது பிப்ரவரி மாசத்திலே எங்களுடைய கட்சிக்கு எதிராக எங்களுடைய கட்சியின் உறுப்பினர்கள் இருவர் வழக்கு தாக்கல் செய்திருந்தார்கள் அந்த வழக்குகளின் அடிப்படையில் கடந்த பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி நீதிமன்றத்தில் இந்த வழக்கு எடுக்கப்பட்ட பொழுது எங்களுடைய வழக்காளி எங்களுடைய எதிராளிகளாக இருக்கின்ற ஏழு பேரில் ஆறு பேர் வழக்காளி கேட்கின்ற நிவாரணங்களை வழங்கி கட்சியை விடுவிக்கின்ற முயற்சிக்காக அன்றைய தினமே நீதிமன்றத்தில் நாங்கள் ஆறு பேரும் கையொப்பமிட்டிருந்தோம் அதற்கு பிற்பாடு தங்களுடைய அந்த ஆறு பேரில் இரண்டு பேர் ஒரு வித்தியாசமான நிலைப்பாட்டை எடுத்திருந்தார்கள் அவர்கள் கொஞ்சம் விலகி இருக்கிறார்கள் அல்லது ஒரு வேறு விடயங்களை அவர்கள் கையாள்வதாகவும் தங்களுடைய மரமொழிகளை வேறு விதமாக கொடுப்பதாகவும் இருக்கிறது எங்களிடம் நாங்கள் நான்கு பேரும் ஒரே வகையான உறுதிப்பாட்டில் இருக்கின்றோம் எங்களுடைய கொடுக்கப்படுகின்ற மரமொழிகள் அல்லது விடயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமான நிலைகள் இருந்தாலும் கூட வழக்கை கொண்டு வந்த வழக்காளியினுடைய கோரிக்கைகள் அவருடைய நிவாரணங்களை வழங்கி உடனடியாகவே இலங்கை தமிழக கட்சியை தன்னுடைய சொந்த இருப்பிடம் வீட்டுக்கு கொண்டு வந்து அதுக்கு பின்பாடு கட்சி யாப்பின்படி நாங்கள் அனைத்து தேர்வுகளையும் நடத்துகிறோம் என்பதைத்தான் நான் பல இடங்களில் பகிரங்கமாக குறிப்பிட்டிருந்தேன் குறிப்பாக கிளிநொச்சியிலே பிப்ரவரி மாசம் இருபத்தி மூன்றாம் தேதி நடந்த மத்திய செயற்குழு கூட்டத்தில் நாங்கள் தீர்மானம் எடுத்திருந்தோம் வழக்கை பதிவு செய்தவர் வழக்காளி எந்த நிபந்தனையும் இல்லாமல் இந்த வழக்கை மீளப்படவில்லை என்றால் நாங்கள் அவர்களுக்கு நிவாரணங்களை கொடுத்து எங்களுடைய வழக்கை கைவாங்கி கட்சியை வீட்டுக்கு கொண்டு வருதல் அந்த முடிவை எடுத்திருந்தோம் அதேபோல் பெற்றோர் இருபத்தெட்டாம் தேதி நடைபெற்ற சூம் நடைபெற்ற நடைபெற்ற இணையவழியிலான எங்களுடைய பொலிப் மீட்டிங்கில் எங்களுடைய உயர்மட்ட குழு கூட்டத்திலும் நாங்கள் ஒரு முடிவை எட்டியிருந்தோம் அவர் வழக்கை பதிவு செய்தவர் வழக்காளி நிபந்தனைகள் இல்லாமல் இந்த வழக்கை தயார் இல்லாத காரணத்தால் நாங்கள் வழக்காளி கேட்கின்ற நிவாரணங்களை வழங்கி இந்த வழக்கை கை வாங்கி கட்சியை வீட்டுக்கு கொண்டு வருகின்ற முயற்சியை மேற்கொள்கிறோம் என்பதை நாங்கள் முடிவாக எடுத்திருந்தோம் ஆகவே நாங்கள் இருபத்தி மூன்றாம் தேதி பெப்ரவரி எடுத்த முடிவும் இருபத்தி எட்டாம் தேதி இணையவழியில் எடுத்தப்பட்ட முடிவுகளுக்கு அமைய நீதிமன்றத்தில் இருபத்தொன்பதாம் தேதி நாங்கள் ஆறு பேருமே கையொப்பமிட்டு வழக்கை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருந்தோம் பிறகு எங்களிடையே உள்ள ஒரு எதிராளியான ஒருவர் இல்லை தான் அந்த வழக்கை கொஞ்ச காலம் செய்யப்போவதாக போவதாக சில சட்டங்களில் இருக்கிறது அது அப்படி நடக்க வேண்டும் இப்படி இருக்க வேண்டும் நான் ப்ரூவ் பண்ணித்தான் செய்வேன் என்று அவர் வழக்கை எடுத்து சென்ற காரணத்தால் இன்று ஆறு மாதங்களாக தொடர்ச்சியாக எங்களுடைய கட்சி கோர்ட்டிலேயே இருக்கின்றது இப்பொழுதும் கூட நாங்கள் சில பேச்சுக்களில் ஈடுபட்டிருக்கிறோம் குறிப்பாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை கட்சியினுடைய இப்போதைய தலைவர் மாவை சேநாத ராஜா தெவு செய்யப்பட்ட தலைவரான நான் சுமந்திரன் சட்டத்திரணி தவராசா பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம் மற்றும் நிர்வாக செயலாளர் குலநாயகம் இவ்வளவு பேரும் நாங்கள் வவுனியாவிலே கூடி கதைத்த பொழுது சில அடிப்படைகளில் எவ்வாறு இந்த வழக்கை கொண்டு வருவதற்கான செயல்பாடுகள் தொடர்பில் ஆராய்ந்தோம் அதிலேயும் நான் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறேன் இந்த வழக்கு என்பது நாங்கள் திரும்ப காப்பின்படி நடத்துவது என்பது நான் ஆரம்பத்திலேயே குறிப்பிட்டது போல நான் என்னுடைய தலைவர் பதவியை கூட தியாகம் செய்து அடிமட்டத்திலிருந்து குறிப்பாக மூலக்கலைகள் என்று சொல்லப்படுகின்ற அல்லது வட்டாரக்கலைகள் என்று சொல்லப்படுகின்ற எங்களுடைய ஒவ்வொரு மூலக்கிளைகளுடைய தெளிவுகளும் திரும்ப நடத்தப்பட வேண்டும் அதற்கு முதல் நாங்கள் எங்களுடைய தொகுதி ரீதியான அங்கத்தவர் பட்டியலை அவர்கள்தான் வாக்காளர்கள் அங்கத்தவர் பட்டியல்கள் பார்வைக்கு ஒட்டப்பட வேண்டும் ஒவ்வொரு தொகுதிகளிலும் இருக்கின்ற மொத்த அங்கத்தவர்கள் இப்பொழுது இயங்கு நிலையில் இருக்கின்ற அங்கத்தவருடைய பட்டியல் பார்வைக்காக ஒட்டப்பட வேண்டும் அவ்வாறு தச்சிகளாக அதிலே யாராவது தன்னுடைய பெயர் வரவில்லை நான் இந்த பட்டியலில் சேர்க்கப்படவில்லை என்று முறப்பாடு செய்தால் அது ஆராய்ந்து அவர் சேர்க்கப்பட வேண்டும் சேர்க்கப்பட்ட பிற்பாடு தொடர்ச்சியாக அதற்கு பிற்பாடு மூலக்கிளைகளுடைய தெரிவுகள் நடாத்தி பிரதேச கிளைகள் தொகுதி கிளைகள் மாவட்ட கிளைகளை நடாத்தி அதன் அதிலிருந்து நாங்கள் இருபத்தி நாலு தொகுதிகளுக்கானவர்களை தெரிவு செய்து நேரடியாக நாங்கள் மாநாட்டுக்கு செல்லுகின்ற முறையை கையாளலாம் என்பதை நான் தொடர்ந்தும் வலியுறுத்தி வருகிறேன் இதைவிட வேறு சில அடிப்படைகளில் நாங்கள் உடன்பாடுகள் எட்டலாம் ஆனால் அந்த உடன்பாடுகள் தொடர்பில் அது ஒரு நீண்ட பயணம் அது அரசு எங்களுடைய கட்சியினுடைய அமைப்பு விதியிலும் அவை அமைந்திருக்க வேண்டும் என்று ஏனைய உறுப்பினர்கள் குறிப்பிடுவதால் அவ்வாறான உடன்பாடுகளில் மிகப்பெரிய தடங்கல்கள் உண்டு ஆகவே கட்சியினுடைய அமைப்பு விதிப்படிதான் நாங்கள் திரும்ப தெரிவுகளை செய்கிறோம் என்றால் அது எங்களுடைய வாக்காளர்கள் எங்களுடைய அங்கத்தவர் பட்டியல் பார்வைக்கு வைக்கப்பட்டு அதற்கு பிற்பாடு ஒவ்வொருவருடைய ஒவ்வொரு மூலக்கிளை தெரிவுகளும் நியாயபூர்வமாக ஜனநாயக முறைப்படி தெரிவு செய்யப்பட்டு அதன் பிற்பாடு பிரதேசக் கிளைகள் தொகுதி கிளைகளுடைய தெரிவுகள் நடைபெற்று மாவட்ட கிளைக்கான தெரிவுகளுக்கு நாங்கள் செல்ல முடியும் அதன் பிற்பாடு தான் நாங்கள் பேராளர் மாநாடும் மாநாட்டு தெரிவுகளுக்கும் செல்ல முடியும் இதனை சரியாக செய்தோம் என்றால் எந்த குறைபாடுகளும் இருக்காது இதற்காக நாங்கள் நீதிமன்றத்திலே கட்சியை வைத்துக்கொண்டு செய்ய வேண்டும் என்பதோ அல்லது ஏதாவது ஒரு பொறிமுறையில் நாளை இன்னொருவர் வழக்கு போட முடியாமல் அல்லது தாங்கள் எங்களுடைய கட்சி புலவிட்டால் அவர் தாக்கல் செய்ய முடியாது நிலைப்பாடுகளை நாங்கள் கொண்டு வர முடியாது ஏனெனில் ஏற்கனவே எங்களுடைய கட்சி அங்கத்தவர்கள் இருவர்தான் எங்கள் கட்சிக்கு எதிராக வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார்கள் அவர்கள் கட்சி சரியான முறையில் நடக்கவில்லை என்றுதான் அவர்கள் வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார்கள் திரும்பவும் நாங்கள் யாப்பின்படி அமைப்பு விதியின்படி நாங்கள் தெரிவு செய்கிற பொழுது கட்சி பிழைவிட்டால் அல்லது கட்சி தவறான முறையில் ஏதாவது நடந்து கொண்டால் இன்னும் ஒருவர் வழக்கு போடுவதற்கான சந்தர்ப்பத்தை இந்த களம் விட்டிருக்கிறது ஆகவே இங்கு ஒரு ஜனநாயக உரிமை என்பது பரவலாக எல்லாருக்கும் முடியாது ஏற்கனவே வழக்கு போட்டவர்களை கட்சியிலிருந்து நீக்க முடியாது காரணம் அவருக்கு உரிமை இருக்கிறது அவர் தான் வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார் அவை அவர் மீது கட்சி நடவடிக்கை எடுக்க முடியாது அதுபோல இனிமேல் காலத்திலும் கட்சி தவறு விட்டால் கட்சிக்கு ஆறு எதிராக வழக்கு போட்டாலும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க முடியாத ஒரு சூழல் உருவாக்கப்பட்டிருக்கிறது ஆகவே இங்கு உடன்பாடுகள் என்பது சிலது எட்டப்படுவதென்றால் அது இப்பொழுது இருக்கிற பொதுச்சபை எங்களுடைய ஏழு பிரதேச செயலகங்களை கொண்ட தொகுதிகள் ஐம்பத்தி ஏழு தொகுதிகள் எண்பத்தி அஞ்சு பேரும் மத்திய குழுவில் இருக்கிற நாற்பத்தொரு பேருமாக மொத்தம் முன்னூற்றி இருபத்தி ஆறு பேர் கொண்ட பொதுச்சபை அங்கீகரித்து எல்லா தெரிவுகளையும் அந்த பொதுச்சபையில் கூட நடத்தி கொண்டாலும் கூட ஒரு உடன்பாடு என்னாய முறைப்படி எட்டப்படலாம் ஆனால் அதுலேயே கட்சியினுடைய அமைப்பு விதியிலே உள்ள சில இடர்பாடுகள் அல்லது சிலருடைய விருப்பமின்மைகள் அதற்கு தடங்களாக அமைந்திருக்கிறது என்பதும் உண்மை இருந்தாலும் நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னுடைய தலைவர் பதவியை கூட தியாகம் செய்து அனைத்து தெரிவுகளையும் உரிய முறப்படி ஜாப்பின்படி மூலக்கிளைகளில் இருந்து தெரிவு செய்யப்பட வேண்டும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இன்று வர இருக்கிறேன் அதனை நாங்கள் தொடர்ந்து செய்யலாம் என்பதை கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற எங்களுடைய அந்த உயர்மட்ட குழு கூட்டத்தில் எதிராளிகள் சம்பந்தப்பட்ட கூட்டத்திலே நான் மிக தெளிவாகவும் கூறியிருக்கிறேன் தொடர்ந்தும் அந்த நிலைப்பாட்டில் நாங்கள் எங்களுடைய உடையத்தை கையாளுவோம் நாளை மறுதினம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் வருகின்ற வழக்கு ஒரு மறுமொழி அணைக்கின்ற நாளாக இருக்குமே தவிர ஆட்சேபனை கூட்டுகளுக்கான மறுமொழிகளை இணைக்கின்ற நாளாக இருக்குமே தவிர நான் நினைக்கவில்லை அன்று ஒரு பெரிய அளவிலான தீர்வுக்கோ அல்லது ஒரு ஏதாவது ஒரு கோரிக்கைக்கு செவியாக்கக்கூடிய நாளாக அது இருக்காது ஆட்சேபனை கூட்டுகளுக்கான மறுமொழி அணைக்கின்ற நாளாக மட்டுமே நாளைய மறுதினம் திருவண்ணாமலையிலுடைய நீதிமன்ற தீர்வு நீதிமன்ற அமர்வு இருக்கும் நடத்துவதற்கான அதிகாரம் இலங்கையிலே முதன்மையானது தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அவ்வாறான வகையில் தேர்தல் ஆணைக்குழு இலங்கையில் இப்பொழுது நடத்தப்பட வேண்டிய தேர்தலாக ஜனாதிபதி தேர்தல் அமைந்திருக்கிறது இன்றைய நாள் தேர்தலை அறிவிப்பதற்கான சந்தர்ப்பம் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கிடைத்திருக்கிறது ஏற்கனவே தேர்தல் ஆணைக்குழுவால் ஊராட்சி மன்றத்துக்கான தேர்தல் அறிவிக்கப்பட்டு நியமன பத்திரங்களும் கோரப்பட்டு பெறப்பட்ட நிலையில் அந்த தேர்தல் நிறுத்தப்பட்டிருக்கிறது இப்பொழுது ஜனாதிபதி தேர்தலை அறிவித்து எடுப்பதற்கான உடனடியாக தேர்தலை நடத்துவதற்கான உரிமையும் அதற்குரிய நேர காலமும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கிடைத்திருக்கிற இந்த சூழலில் இலங்கையினுடைய தேர்தல் ஆணைக்குழு காலம் தாழ்த்தாது வேகமாக விரைவாக இலங்கையினுடைய ஜனநாயகத்தையும் இலங்கையினுடைய ஜனநாயக ஒருமைப்பாட்டையும் மக்களுடைய வாக்களிக்கிற உரிமையையும் நிலைநாட்டுவதற்கு உடனடியான ஒரு ஜனாதிபதி தேர்தலை அறிவித்து விரைவாக அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றுதான் மக்கள் விரும்புகிறார்கள் இலங்கை தமிழக கட்சி ஆகிய எங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடும் தேர்தல் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் மக்கள் தங்களுடைய வாக்கு என்கிற ஆயுதத்தின் ஊடாக ஜனநாயக முறப்படி தங்களுக்கு விரும்பிய ஒருவரை தெரிவு செய்து கொள்ள உரித்துடையவர்கள் அந்த வகையில் தேர்தல்கள் நிறுத்தப்படுதல் அல்லது தேர்தலுக்கான காலத்தை இழுத்தடித்து செல்லுதல் மக்களுடைய ஜனநாயக உரிமைகளை மூடி மறைக்க முனைதலை நிறுத்தி இலங்கையினுடைய தேர்தல் ஆணைக்குழு விரைவாகவும் வேகமாகவும் செயல்பட்டு எவ்வளவு விரைவாக திகதியை அறிவிக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக திகதியை அறிவித்து உடனடியாக இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டும் என்பதை எங்களுடைய கட்சி வலியுறுத்துகிறது அது ஒரு நீதியான உண்மையான நியாயமான எங்களுடைய மக்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துகின்ற தேர்தலாக அது அமைய வேண்டும் அது ஜனாதிபதியை தெரிவு செய்கின்ற தேர்தலாக இருந்தாலும் மக்களுடைய அந்த வாக்களிக்கிற உரிமையை அது வெளிப்படுத்துவதாக அமைய வேண்டும் என்பது எங்களுடைய கட்சியின் உறுதியான நிலைப்பாடு சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள் முக்கிய செய்திகள் காணொளி தொகுப்புகள் நேர்காடல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது சிஎம்ஆர் யூடியூப் சேனல் சிஎம்ஆர் என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொலித் தோப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள் அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலித் தோப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்